Hello friends, welcome back to our channel. Ayyanar துணையில் அப்கமிங் ரிவ்யூவில் என்ன நடக்குங்கிறத நம்ம வந்து ஒரு கருத்து கணிப்பில் இந்த மாதிரி தான் போகலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ராகவ் இருக்கார்ல, ராகவ் அவங்க நிலா வேலை பார்க்குறாங்கள, அந்த இதோட அவங்க ஃப்ரெண்ட் ஓனர் இருக்கார்ல, ஓனரோட ஃப்ரெண்டு, அவருக்கு வந்து நிலா மேலே லைட்டாக ஒரு காதல் மாதிரி மலருது. அவர் இந்த மாதிரி இருக்க 2-3 கிஃப்டெல்லாம் கொடுக்குறாங்க. அதிலே நிலாவுக்கு புரிஞ்சிருது, ஆஹா இவன் வந்து நமக்கு வந்து ரோட்டு விட்றான் அப்படின்னு சொல்லி வந்துட்டு வேண்டாம், நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சதுக்கே ரொம்ப நன்றி, ஆனால் கிஃப்டெல்லாம் வேண்டாம்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுறாங்களா. எல்லாருக்குமே வந்து ரொம்ப அவருக்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்குது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நிலாவுக்கும் சேலனுக்கும் வந்துட்டு இந்த மாதிரி சோழனுக்கும் நிலாவுக்கும் டைவர்ஸ் இது பண்ணுறதுக்காக நான் அடுத்த நாள் வந்து ஹியரிங் வருதா, இந்த பிரச்சனை ஒன்று போயிட்டுருக்கு. இப்போ இங்கே இடையில ராகவ் பிரச்சனை வேறு ரொம்ப தொல்லையாக போயிட்டுருக்கு. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்குது. இது மாதிரி அவங்க வீட்டுக்கெல்லாம் ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு போயிடறாங்க. இங்கே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பாண்டியோட அந்த புதுசாக திறந்த கடை வந்து சூப்பராக போகுது. என்ன தான் வானதி வந்து கொஞ்சம் கோவப்பட்டாலும் கொஞ்சம் புரிகிற மாதிரி பாண்டி சொன்னதால் இவங்க எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் ஸ்வீட்டு அதுன்னு கொடுத்து இவங்களுக்குள்ள சமாதானம் ஆயிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சோழன் இவங்க கதைக்கு நம்ம வருவோம். அதே போல் பார்த்திங்கன்னா அந்த டைவர்ஸ் விஷயத்தை நிறைய வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, என்ன பண்ணலாம் எது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. டைவர்ஸ்க்கு அவங்க ஃபோன் பண்ணுறாங்கன்னா எனக்கு கண்டிப்பாக வேணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து எல்லாம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ராகவ் என்ன பண்ணுறாங்கன்னா நிலாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நிலா எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சொல்லுங்கள் ராகவ், நான் இந்த மாதிரி இங்கே தான் இருக்கேன் அப்படிங்கிறப்போ கொஞ்சம் உங்களை மீட் பண்ணணும் வர முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்ன ராகவ் அப்படின்னு கேட்குறப்போ, இல்லை உங்களை மீட் பண்ணணும் ஒரு விஷயமா பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லி எல்லா விஷயத்தையும் கேட்குறாங்களா. கேட்டதுக்கப்புறம் வந்துட்டு சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இங்கே அது மாதிரி மீட் பண்ணுறதுக்காக ஒரு காஃபி ஷாப் போகிறாங்க. போய் ஒரு இடத்துல பேசுகிறாங்க. சொல்லு ராகவ் எப்படின்னு கேட்குறப்போ சும்மா எடுத்தோன்னே இந்த விஷயத்த சொல்லாமல் சும்மா இந்த ப்ராஜெக்ட் விஷயம் இதை பற்றிலாம் கொஞ்சம் பேசிட்டு 2-3 கிளைண்ட்டு இந்த மாதிரிலாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு தன்னோட விஷயத்தை அவர் அப்படியே கொஞ்சமாக மூவ் பண்ணுறாங்க. எதுக்கு நான் கொடுத்த கிஃப்ட்டை வேணாம்னு சொன்னீங்க அப்படிங்கிறப்போ, இல்லை எனக்கு எதுக்கு அதெல்லாம், அந்த இதெல்லாம் காஸ்ட்லியானதெல்லாம் எனக்கு எதுக்கு, நான் சும்மா அவங்க கூட ஒர்க் பண்ணுறது தானே, மற்றவங்களுக்கு நல்ல ஸ்டாஃப்க்கெலாம் வாங்கி கொடுங்க, இல்லை எக்ஸ்பீரியன்ஸான ஸ்டாஃப்ஸ் இருப்பாங்க அவங்களுக்கு வாங்கி கொடுக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ராகவ் சொல்கிறாங்க, கிஃப்ட்டுங்கிறது நமக்கு பிடிச்சவங்களுக்கு தானே கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்குறப்போ, என்ன ராகவ் சொல்கிறீங்க எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு கேட்குறாங்களா. இல்லை கேட்டது இந்த மாதிரி சொல்கிறாங்க. எல்லா விஷயத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி டக்குன்னு எனக்கு உங்கள் மேலே ஒரு அஃபெக்ஷன் இருக்குது நிலா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி ராகவ் சொன்னதும் நிலா வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிறாங்க. டென்ஷன் ஆகிட்டு ராகவ் நான் உங்கள்கிட்ட இருந்து இந்த மாதிரி எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் எவ்வளோ சொல்லி புரிய வைக்கிறாங்க. இல்லை ராகவ் இதெல்லாம் செட் ஆகாது, வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறப்போ சொல்கிறப்போ அவரும் வந்துட்டு எவ்வளோ கன்வின்ஸ் பண்ண பார்க்குறாங்க. ஆனால் நிலா வந்துட்டு புரிஞ்சிக்காமல் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுறீங்களா நிலா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களா. அவங்களும் பிடிச்சி திட்டி விட்றாங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா சோழனோட ஞாபகம் வந்துக்கிட்டே போயிட்டுருக்கு. இவங்க பண்ணுறதை பார்த்தா சோழனோட ஆசை வந்துட்டு அவங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அடுத்த நாள் வந்து டைவர்ஸ் போயிட்டுருக்கு. நம்ம இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டோம் போல், நம்ம மேரிடுன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கணும், தெரியாதனமாக இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி வந்து நிலா வருத்தப்படுறாங்க. என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கப்போ இந்த மாதிரி நம்ம டைவர்ஸ் ஆகிட்டா இவன் நமக்கு பிடிச்ச வாழ்க்கை அமையாது. அந்த ஃபேமிலியை யோசிச்சு பார்க்குறாங்க. பல்லவன் எல்லாரையுமே யோசிச்சு பார்க்குறாங்க. அவங்க அப்பா எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் யோசிக்கிறாங்க. ராகவையும் இங்கே வந்து திட்டி விட்டு வந்துடுறாங்க நிலா. இது மாதிரி நீங்கள் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண தெரியாமல் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ராகவ் ஃபோன் அடிக்கிறாங்க. நிலா எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. கொஞ்சம் இந்த மாதிரி நியூஸ் இவங்களுக்கு வருது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம நடேசனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி இந்த மாதிரி கொஞ்சம் உயிருக்கு வந்து போராடிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வருது. என்னடா ஆச்சு அப்படிங்கிற மாதிரி பதறிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறாங்க. அவருக்கு வந்து இந்த மாதிரி சீரியஸான கண்டிஷன் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காங்களா. அப்போ வந்து நடேசன் வந்து தன்னிட்ட கொஞ்சம் வந்து சத்தியம் வாங்கிக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இந்த குடும்பத்தை நீ வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த குடும்பம் கொஞ்சம் நல்லா மாறி இருக்கு, நீ நல்லா பார்த்துப்பம்மா, நான் போயிட்டா கூட நீ இந்த குடும்பத்தை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சத்தியம் வாங்கிடுறாங்க. இந்த மாதிரி நல்லா பார்த்துக்க, சோழன் கூட நல்லா நீ இருந்து வாழணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சத்தியம் வாங்கினதும் அவங்களும் வந்துட்டு என்ன பண்ண தெரியாமல் சத்தியம் இது மாதிரி பண்ணி கொடுத்துறாங்க. அடுத்த நாள் கோர்ட்டில் வந்து ஹியரிங் வருது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி டைவர்ஸ் வேணுமா அப்படின்னு கேட்குறப்போ சோழன் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிலா ஆசைப்படி எனக்கு டைவர்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா நிலாட்டை கேட்குறப்ப என்னம்மா வேணுங்கிறப்போ அவர் பண்ணது எல்லா விஷயமும் ஞாபகம் வந்து சத்தியம் பண்ணி கொடுத்தது. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருந்தது எல்லா விஷயமும் அவங்களுக்கு வந்துட்டு மனசில் அப்படியே மைண்டில் ஓடிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ராகவ் சொன்ன அந்த விஷயமும் வந்து அவர் மைண்டில் ஓடிட்டு இருக்கனால, இல்லை மேடம் எனக்கு டைவர்ஸ் வேண்டாம், நான் சோழனோட வாழ ஆசைப்பட்றேன், அவர் கூட நான் இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படிங்கிற மாதிரி டைவர்ஸ் கேன்சல் பண்ணிடுறாங்க. இதை வந்து தள்ளுபடி பண்ணிடுறேன், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழுங்கன்னு. சோழனுக்கு இங்கே ஒரு சைடு சந்தோஷம், ஆனால் நிலா நம்ம மேலே ஆசைப்படலை அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சு ஆடுறாங்க. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா நிலா வந்துட்டு நான் சொன்னது வந்து உண்மைன்னு தெரியாமல் இவர் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி மாமாக்காக தான் இந்த மாதிரிலாம் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி வந்துட்டு நினச்சிட்டு அவங்க மனசில் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சோழன் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க, வீட்டுக்கு சந்தோஷத்தோட போகிறாங்க. டைவர்ஸ் என் பொண்டாட்டி எனக்கு திரும்ப கிடச்சிட்டா நிலா என்னை காதலிக்கிற அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சிட்டு இருக்காங்க. இங்கே ராகவ் பார்த்தீங்கன்னா ஃபோன் அடிச்சிட்டே நிலா ஆஃபீஸ்க்கு வரல அப்படின்னு கேட்குறப்போ இந்த மாதிரி எனக்கு கோர்ட்டில் வந்து ஹியரிங் ஒன்று வந்துச்சு. என்ன ஹியரிங் அப்படிங்கிற கேட்குறப்போ இந்த மாதிரி எனக்கு டைவர்ஸுக்கு நான் அப்ளை பண்ணியிருந்தேன், அந்த ஹியரிங் தான் வந்து கேட்டுச்சு அப்படின்னு. டைவர்ஸ் என்ன நிலா சொல்கிறீங்க அப்படிங்கிறோடனே நீங்கள் ஆல்ரெடி மேரிட் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் நான் மேரிட் தான், சோழன் தான் என்னோடய ஹஸ்பண்ட் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப மனசு உடஞ்சு போயிடுறாங்க. இந்த மாதிரி போனால் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.